கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தோள் கொடுக்கும் என்னுடைய அன்பு தோழர்கள் உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் என்னுடைய நன்றியையும் என்னுடைய ஸ்தோத்திரத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறது 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்திலிருந்து. தாவீதின் குமாரனாகிய அப்சலோமிற்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள சகோதரி இருந்தாள். அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். இங்கே தாவீதிற்கு அநேக மனைவிகள் பிள்ளைகள் இருந்தார்கள். தாவீதின் மனைவிகளுக்கு பிள்ளைகள் இருந்தது. அப்சலோம் மற்றும் தாமார் ஒரு தாயின் பிள்ளைகள். அம்னோன் தாமாருக்கு சகோதரன் முறை. ஆனால் சகோதரன் முறையாகிற அம்னோன் தாமாரின் மேல் மோகம் கொண்டான் என்று எழுதியிருக்கிறது. வேதாகமத்தில் மனுஷனுக்கும் கடவுளுக்குமான அன்பை விளக்குகிறது. மனுஷன் கடவுளுக்கு பயப்படாத போது அவன் வழிவிலகி போகிறான். வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டு நாம் நம்முடைய ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர, வேதத்தில் ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியும் சம்பவமும் இடம் பெற்றிருக்கின்றன என்ற கேள்விகள் எழுப்புவதற்கு அல்ல. மனுஷன் பொல்லாதவன் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் தினம் தினம் நடக்கிற சம்பவங்கள் செய்திகளிலும் டிவிகளிலும் நம்முடைய காதுகளிலும் விழுந்து கொண்டேதான் இருக்கின்றன. மனுஷன் குறை சொல்ல வேண்டுமானால் தன்னை பற்றி அல்லது மனுஷ இனத்தை மட்டுமே குறை சொல்ல வேண்டுமே தவிர, இந்த பூமியில் படைக்கப்பட்ட எந்த விலங்கும் எந்த உயிரும் தன்னுடைய சமுதாயத்திற்கும் தன்னுடைய இனத்திற்கு விரோதமாக செய்ததில்லை. ஆனால் மனுஷ இனம் தன் இனத்தை அழிக்க பாரபட்சம் பார்த்ததே இல்லை. இங்கே அம்னோன் தன்னுடைய சகோதரியான தாமாரை மோகம் கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோகம் கொண்டவனுக்கு உறவுகள் தெரியாது, உணர்வுகள் புரியாது, சூழ்நிலை சிந்திக்கவும் தெரியாது. கண்களில் காமம் மட்டுமே உள்ளது. மனிதர்கள் தன் உணர்வுகளை அடக்கி ஆளும் திறன் கொண்டவன் தன்னை ஆளும் திறன் அற்றவனாக மாறும்பொழுது மிருக குணம் வருகிறது. மனுஷனுக்கு மிருக குணம் வந்தால் கொன்றாலும் தின்றாலும் பாவமில்லை என்றாகிவிடுகிறது. அதனால்தான் பூமி எங்கும் கற்பழிப்பு, கொலை, மனிதம் செத்து மிருகம் வாழ்கிறது. மனுஷன் மனுஷன் தானே. தெய்வ பயமும் புத்தியும் பாவத்தை குறித்ததான எச்சரிக்கை மனுஷனுக்கு இல்லாமல் போகுமானால் பாவத்தில் விழுந்து மரணத்திற்கு பாத்திரவானாகிறான்.
தாவீது ராஜாவிற்கு அநேக மனைவிகள், அநேக பிள்ளைகள் இருந்தார்கள். அப்சலோம், தாமார் இருவரும் ஒரு தாயின் பிள்ளைகளாக இருந்தார்கள். அம்னோன் தாவீதின் மகனாக இருந்தான். ஆகையால் தாமாருக்கு இவன் சகோதரன் முறையாகிறது. மோகம் வந்தவனுக்கு பாவம் செய்ய மட்டுமே நோக்கமாக இருக்கும். சகோதரி முறை உள்ள மனுஷியிடம் பாவம் இவன் செய்தாயிற்று. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்தான் இப்படிப்பட்ட பாவம் நடந்தேறியது என்றால், எல்லாம் வளர்ச்சி வானம் தொட்டாலும் மனுஷனுடைய பாவ சிந்தனை மட்டும் மண்ணை கவ்வும் விதமாகவே இருக்கிறது. ஒரு பெண் தனியாக நடக்க முடியவில்லை. ஒரு பெண் வயது சென்றவராக இருந்தாலும் பயமின்றி நடக்க முடியவில்லை. ஒரு பெண் அழகாக இருந்தால் ஆபத்தாக இருக்கிறது. முன்பின் தெரியாத ஆளை நம்பி பாதகமாக போவதை தினம் தினம் செய்திகளில் பார்த்து குமுறாத பெண்ணும் இல்லை, தாயும் இல்லை. தன் மகள் பாதுகாப்பாக இருக்க நினைக்கும் ஆண் கூட மாற்றான் பெற்ற பிள்ளைகளை தன் பிள்ளையாய் நினைக்காமல் சபல புத்தியுடன் சுற்றும் ஆண்கள் இங்கே ஏராளம். காலங்கள் மாறியது, காட்சிகளும் மாறியது. ஆனால் மனுஷன் மாறவில்லை. யாரோ ஒருவன் எங்கோ ஒரு பெண்ணிற்கு அவலத்தை அரங்கேற்றுகிறான். ஆண் வர்க்கத்திற்கே இழுக்கு, பெண் வர்க்கத்திற்கு அவமானம். ஆம், அம்னோனின் கண்களில் உண்டான மோகம். தாமாரை வஞ்சகமாய் பேசினான். தாமார் சம்மதியாத போதும் வலு கட்டாயம். வார்த்தைகளை பேச நாக்கும் கூசுகிறது. தாமார் ஆகாது, வேண்டாம், இது நடக்கக்கூடாது, இது இழுக்கு, மனிதனின் இருதயத்தில் வந்த அழுக்கு, என்னை போகவிடு என்று கெஞ்சினாள். மூர்கனுக்கு இருதயமும் இல்லை, நல்ல உணர்வுகளும் இல்லை அல்லவா? தாமார் தன் தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு சத்தமிட்டு அழுது கொண்டே போனாள். எல்லா காலத்திலும் பெண்கள் ஆண்களால் சபலத்தால் வரும் சீர்கேட்டிற்கு விடையில்லாமல் காலம் காலமாக நெருப்பில் விழுந்த பூச்சிகளைப் போல சுட்டும் பட்டும் நெளிந்தும் பெண்களின் வாழ்க்கை ஆண்களால் சாபக்கேடாக இருப்பது காக்கும் கரமாக இருக்க வேண்டிய ஆண்மகனுக்கான அவமானமே தவிர அது வீரம் அல்ல. அப்பொழுது தாமாரின் சகோதரன் அப்சலோம் அம்னோனால் தன்னுடைய சகோதரிக்கு நடந்த அவலத்தை கேள்விப்பட்டான். அவன் மீது மிகவும் கோபம் கொண்டவனாகவும் இருந்தான். இந்த சங்கதியை கேள்விப்பட்ட தாவீதும் மிகவும் வெகுண்டு கோபப்பட்டவனாக இருந்தான். அப்சலோம் தன் சகோதரிக்கு அம்னோனின் பொல்லாத கிரியையால் அவனை பகைத்தான். 2 வருடம் கழித்து அப்சலோம் எப்பிராயிம் என்ற பட்டணத்தில் அருகில் பாலாத்சோர் என்ற இடத்தில் ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கிற வேலையை தொடர்ந்தான். ஏனென்றால் அதிகமாக வளர்ந்த ரோமங்களை கத்தரிப்பது அவர்களுக்கு வருடத்தில் ஒரு முறை அவசியமாக இருந்தது. அப்சலோம் தாவீது ராஜாவினிடத்தில் வந்து ராஜகுமாரர்கள் எல்லோரையும் விருந்துக்கு அழைத்தான். மட்டுமல்ல, ராஜாவினிடத்தில் போய் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறேன், ராஜாவும் அவருடைய ஊழியக்காரரும் உமது அடியானோடே வரும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றான். ராஜா அப்சலோமை பார்த்து, அப்படி வேண்டாம் என் மகனே, நாங்கள் எல்லோரும் வருகிற பொழுது உனக்கு மிகுந்த செலவாகும் என்றான். ஆனாலும் தாவீது போக மனதில்லாமல் அவனை ஆசீர்வதிக்கிறான். அப்பொழுது அப்சலோம், எல்லோரும் வருவதற்கு கூடாததாய் இருந்தால் என் சகோதரனாகிய அம்னோனையாவது எங்களோடே வரும்படி அவனுக்கு அனுமதி செய்யும் என்றான். அதற்கு தாவீது ராஜா, அவன் ஏன் உன்னோடு வர வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன இருக்கிறது என்றான். அப்சலோம் பிறகும் தாவீது ராஜாவினிடம் வருந்தி கேட்டுக்கொண்டதால் ராஜாவின் குமாரர் அனைவரையும் அவனோடே போக அனுமதிக்கிறான். அப்சலோம் எல்லோரையும் தன்னோடு பாலாத்சோர் என்ற இடத்திற்கு அழைத்து சென்றான். அம்னோனை அழைத்து சென்றதன் நோக்கமே தன் சகோதரி தாமாருக்கு அவன் செய்த செயல் எளிதாக ஒரு சகோதரனால் மறக்க முடியுமா என்ன? நல்லதை யார் செய்தாலும் எல்லோரும் அதை விரும்புவார்கள். ஆனால் கெட்டது செய்யும் பொழுது அது என்றாவது ஒரு நாள் அது பலுகி பெருகி அவனை அழித்துவிடும் என்பது உண்மைதான். நல்ல கிரியை நல்ல பெயரையும் நல்ல சமூகத்தையும் உண்டாக்கும். எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பவருக்கு எதிரிகள் இருப்பதே இல்லை. நெல்லை விதைத்தவன் நெல்லை அறுவடை செய்கிறான், கொள்ளை விதைத்தவன் கொள்ளை அறுவடை செய்கிறான். நெல்லை விதைத்தவன் கொள்ளை அறுவடை செய்ய முடியாது, கொள்ளை விதைத்தவன் நெல்லையும் அறுவடை செய்ய முடியாது. விதைக்கும் பொழுதே நல்ல விதையாய், பேசும் பொழுதே நல்ல சொற்களாய் பேசும் பொழுது அதற்கான அறுவடை என்றுமே நலமாக இருக்கும், வளமாகவும் இருக்கும். பிறருக்கு தீமை செய்தால் ஒரு நாள் நாமும் அந்த தீமையை அனுபவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தீமையை விதைத்தால் தீமை அறுவடை செய்வது உறுதி.
ஆம், அம்னோன் அப்சலோமுக்கு தீமை செய்தான். சமயம் கிடைத்தது, திட்டமும் தீட்டினான். அது என்ன என்றால், அப்சலோம் தன் வேலைக்காரரை நோக்கி, அம்னோன் திராட்சரசம் குடித்து மதிமயங்கும் நேரம் பார்த்து காத்திருங்கள், நான் சொல்லும்போது அவனை அடியுங்கள் என்று சொல்லுவேன், அப்போது அவனை பயப்படாமல் கொன்று போடுங்கள். ஏன் என்றால் சொல்வது நான் அல்லவா, திடன் கொண்டு தைரியமாய் இருங்கள் என்று சொல்லியிருந்தான். அப்சலோம் சொல்லியிருந்தபடி அம்னோனை அடித்து கொன்றும் போட்டார்கள். ஆனால் செய்தி தாவீதினிடம், அப்சலோம் ராஜகுமாரர்கள் எல்லோரையும் கொன்று போட்டான் என்கின்ற ஒரு புரளி அவருக்கு சேருகிறது. தாவீது ராஜாவும் அந்த புரளியை நம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அழுது கொண்டு துக்கித்து நின்றான். அப்பொழுது தாவீதின் சகோதரன் சிமியாவின் மகன் யோனதாப் தாவீதினிடத்தில் வந்து, வாலிபர்கள் எல்லோரையும் கொன்று போட்டார்கள் என்கின்ற செய்தியை நீங்கள் நம்ப வேண்டாம், அம்னோன் மாத்திரமே செத்துப்போனான். ஏனென்றால் தன்னுடைய சகோதரியை கற்பழித்ததால் அந்த நாள் முதற்கொண்டு அந்த சமயம் வரும் வரை அப்சலோம் காத்திருந்து அவன் நெஞ்சில் இருந்ததை அவன் நிறைவேற்றி கொண்டான் என்றான். இப்போதும் ராஜகுமாரர்கள் எல்லோரும் செத்தார்கள் என்ற பேச்சை நம்ப வேண்டாம், அது உண்மையும் இல்லை, அம்னோன் ஒருவனே செத்தான் என்றான். அப்சலோம் அம்னோனை கொன்ற பிறகு அவன் தப்பி ஓடிப்போனான். ஜாமக்கார சேவகன் தன் கண்களை தூரத்திற்கு ஏறெடுத்து பார்த்தபோது அநேக ஜனங்கள் தனக்கு பின்னாலே மலை ஓரமாய் வருகிறதை கண்டான். அப்பொழுது யோனதாப் ராஜாவை பார்த்து, இதோ ராஜகுமாரர்கள் வருகிறார்கள், உமது அடியேன் சொன்னபடியே ஆயிற்று என்றான். அவன் பேசி முடித்த போது ராஜகுமாரர் வந்து சத்தமிட்டு அழுதார்கள். ராஜாவும் அவனுடைய எல்லா ஊழியக்காரர்களும் புலம்பி அழுதார்கள். அப்சலோம் அம்னோனை கொன்ற பிறகு தல்மாய் எனும் கேசூரின் ராஜாவினிடத்திற்கு ஓடிப்போனான். அங்கே 3 வருஷம் இருந்தான். தாவீது ராஜா அம்னோன் செத்தபடியால் அவனுக்காக துக்கித்து ஆறுதல் அடைந்தபோது அப்சலோமை பின்தொடர்வதை விட்டுவிட்டான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தருக்கு பிரியமான காரியம் எது என்று அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.